வடகிழக்கு பகுதி என்பது குரு, அது சிறிய அறையாக வரும்பொழுது அந்த இடத்தில் குருவோடு கேது பகவான் இணைந்த அமைப்பை அது என்ன பண்ணுதுன்னா ஏற்படுத்துது. அப்போ இந்த வீட்டு தலைவனுடைய குணங்கள் கேது பகவானிற்கு ஒத்த குணங்களாகவே இருக்கும். அப்ப கேதுவிற்கு ஒத்த குணங்கள் அப்படின்னா என்னன்னா, இந்த குருவுடைய தன்மை அனைத்தும் கேதுவால் முடக்கப்படும் அப்படின்றது தான் இதனுடைய அர்த்தம். அப்போ இந்த இடத்துல குரு பகவானுடைய குணம் என்னன்னு பார்க்கும் பொழுது, ஒரு ஜாதகர் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குறிப்பாக ஆண்மகன்கள் எடுக்கக்கூடிய தன் வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய தனிப்பட்ட முயற்சி, இப்ப தொழிலுக்காக எடுக்கிறது, திருமணத்திற்காக எடுக்கிறது, அந்த முயற்சி வந்து வெற்றி பெறுமா வெற்றி பெறாதா, அதுல புகழ் அடைவாரா, இது எல்லாம் சொல்லக்கூடியதே இந்த வடகிழக்கு பகுதி தான். அப்போ அந்த வடகிழக்கு பகுதியை நாம சிறிய அறையாக தடுக்கும் பொழுது அங்க கேதுவுடைய